Athirstam ஜோதிட ராசி நேயர்கள் அனைவருக்கும் மு செந்தில்பாபுவின் வணக்கம். விசுவாச வருடத்திற்கான தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். விசுவாச வருடத்திற்கான பலன்களை பார்க்க போகின்றோம். சூரியன் மேசராசிக்கு பெயர்ச்சியாகும் நாளை நாம் தமிழ் புத்தாண்டாக கடைபிடிக்கப்பட்டு வருகின்றோம். ஏப்ரல் மாதம் பதிமூன்றாம் தேதி பங்குனி மாதம் முப்பதாம் தேதி இரவு இரண்டு மணி இருபத்தி இரண்டு நிமிடத்திற்கு விஸ்வாவசு தமிழ் வருடம் பிறக்கின்றது. இனி ராசிகளுக்கான பலன்கள். துணிச்சலுடனும் எதிர்பார்ப்புடனும் செயல்படக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த ஆண்டு தங்களது ராசிக்கு ராகு கேது பெயர்ச்சியும் பின்பு குரு பெயர்ச்சியும் வருவதால் தடைகளில் இருந்து மீண்டு வர தங்களது முயற்சிகள் நல்ல பலன்களை பெற்று தரும். கேந்திரத்தில் ராகு மற்றும் கேது பகவான் அமர்வது தொழிலிலும் உத்தியோகத்திலும் சில தடைகள் வந்து மறையும். இதுவரை குரு பார்வையாலும் சனியின் பார்வையாலும் ராசிக்கு வந்த துன்பங்கள் நீங்கி வந்தது. தற்போது குரு பார்வை இல்லாததால் சற்று கவனத்துடன் எந்த ஒரு காரியத்தையும் மேற்கொள்வதன் மூலமாக தங்களது வளர்ச்சிக்கு வழிகளை உண்டு பண்ணலாம். பொதுவாக கேந்திரஸ்தானத்தில் ராகு மற்றும் கேது பகவான் அமர்ந்தால் பண வசதிகளை பெற்று தருவார்கள். ராகு பகவான் ராசிக்கு நான்காம் இடத்தின் அதிபதியான சனி பகவானுடன் இணைந்து அமர்கின்றார். அந்த இடத்தை குரு பகவானும் பார்ப்பதால் ராகு பகவான் கெடுதல் பலன்களை குறைத்து கொள்வார். சனி பகவானும் முழு வேகத்தையும் குறைத்து கொள்வார். தொழில் ஸ்தானத்தில் கேது பகவான் வந்து அமர்வதால் தொழிலில் பல முன்னேற்றங்களை உண்டு பண்ணுவார். வெளிநாட்டு வேலைக்கு முயற்சி செய்யும் அன்பர்களுக்கு வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமையும். தங்களது ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் அமர்ந்துள்ள குரு பகவான் தனது சுப பார்வையால் தங்களது ராசிக்கு இரண்டாம் இடமான தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்தையும், ராசிக்கு நான்காம் இடமான வீடு, வண்டி, வாகனம் மற்றும் உயர்கல்வி ஸ்தானத்தையும், ராசிக்கு பனிரெண்டாம் இடமான அயன சயன சுகபோக ஸ்தானத்தையும் பார்ப்பதால் தங்களுக்கு ஏராளமான பொருள் வரமும் தனவரமும் ஏற்படும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் மிக அதிகம். தங்களது சேமிப்புகள் அதிகரிக்கும். பணம் கொடுக்கல் வாங்கலில் இருந்த சிக்கல்கள் மறையும். சில அன்பர்களுக்கு வீடு, வண்டி, வாகனம் போன்றவைகள் வாங்குவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இதுவரை தடைப்பட்ட காரியங்கள் விரைந்து நடைபெறும். தங்களது ராசிக்கு குரு பகவான் எட்டாம் இடத்தில் அமர்வது நல்லது அல்ல. ஆன்லைன் முதலீடு செய்யும் முன் சற்று யோசித்து முதலீடுகளை மேற்கொள்வது நல்லது. கேள்வி கேட்டு தெளிவு பெற்ற பின்பு முதலீடு செய்வது மிகவும் சிறப்பு. தற்சமயம் எந்த ஒரு முக்கியமான முடிவுகளையும் நன்கு கலந்து ஆலோசனை செய்த பின்பு முடிவு செய்வது நல்லது. தங்களது ராசிக்கு இரண்டு மற்றும் ஐந்தாம் இடத்திற்கு அதிபதியான குரு பகவான் ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் அமர்வது நல்லது அல்ல. நன்மை தராது என்றாலும் மறைவு இடங்களை பார்ப்பதால் தங்களுக்கு சில நேரம் நன்மையை உண்டு பண்ணும். சித்திரை, ஆவணி, புரட்டாசி மற்றும் தை மாதங்களில் அரசு சம்பந்தப்பட்ட காரியங்களில் ஈடுபட்டால் அவைகள் நல்ல விதமாக நடைபெறும். கல்வி பயிலும் மாணவர்களுக்கு தங்களது கல்வி ஸ்தானத்தை குரு பகவான் பார்ப்பதால் மிகவும் நல்ல மதிப்பெண்களுடன் கூடிய தேர்ச்சிகளை பெறுவீர்கள். குரு பகவானின் அருளினால் சிறப்பான கல்வி ஆண்டாக இந்த வருடம் அமையும். பெண்களுக்கு வைகாசி மாதம் பதினேழாம் தேதி முதல் ஆடி மாதம் ஒன்பதாம் தேதி வரையிலும், ஆவணி மாதம் முப்பதாம் தேதி முதல் புரட்டாசி மாதம் இருபத்தி நான்காம் தேதி வரையிலும் எச்சரிக்கையுடன் எந்த ஒரு காரியத்தையும் மேற்கொள்ள வேண்டும். மற்ற காலங்கள் அனைத்துமே தங்களுக்கு மிகவும் நன்மை செய்யக்கூடிய காலங்களாகவே இருக்கும். சுப்பிரமணியர் வழிபாடு தங்களுக்கு நன்மையை தரும். சூரிய பகவான் வழிபாடு தங்களது இன்னல்களை தீர்க்கும். விசுவாவசு வருடத்திற்கான வெண்பா. விசுவாவசு வருடம் வெள்ளாண்மை ஏறும், பசு ஆடு மாடு பலிக்கும், சிசு நாசம், மற்றையோர் வாழ்வார்கள், மாதமங்கன் மீறுமே, உற்று உலகி அனல் மழை உண்டு. விசுவாச வருடத்தில் விவசாயம் செழிக்கும். பசுக்கள், காளை மாடுகள் மற்றும் கால்நடைகள் அதிகரிக்கும். குழந்தைகளுக்கு வியாதிகள் கண்டு இழப்புகள் ஏற்படும். நாட்டு மக்கள் சுகமாக வாழ்வார்கள். நாடு முழுவதும் தர்ம காரியங்கள் மற்றும் தவங்கள் நடைபெறும். நாடு முழுவதும் நல்ல மழை பொழிந்து சுபிட்சம் உண்டாகும். விசுவாவசு வருடத்திற்கான நவ நாயகர்கள் ராஜா, அர்க்காதிபதி, சேனாதிபதி, மேகாதிபதியாக சூரியன் வருகின்றார். மந்திரியாக சந்திரன் வருகின்றார். தானியாதிபதியாக செவ்வாய் வருகின்றார். நீரசாதிபதியாக புதன் வருகின்றார். சஸ்யாதிபதியாக குரு பகவான் வருகின்றார். ரசாதிபதியாக சனி பகவான் வருகின்றார். ராஜா, அர்க்காதிபதி, சேனாதிபதி மற்றும் மேகாதிபதியாக சூரியன் வருவதால் அனைத்து நல்ல இடங்களிலும் நல்ல மழை பெய்ய வாய்ப்பு உள்ளது. மழை நீர் பொழிந்து மீனாக கடலில் கலக்கவும் நேரும். நீல நிற மேகங்கள் கோட்டை மேகமாக உற்பத்தியாகி காற்றில் சிதறி உடைந்து அனைத்து இடங்களிலும் பகல் மற்றும் மாலை என எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் மழை பொழியும். சில இடங்களில் உணவு தட்டுப்பாடு வரும். விலைவாசிகள் அதிகரிக்கும். மந்திரியாக சந்திரன் வருவதால் புது வகையான விவசாய உற்பத்தி ஏற்படும். வாகன விபத்துகளும் அதிகரிக்க வாய்ப்புகள் உண்டு. தானியாதிபதியாக செவ்வாய் வருவதால் சிவப்பு நிற பயிர்கள் அதிக விளைச்சல் ஏற்படும். நெருப்பு சம்பந்தமான தொழில்களும் அதிகரிக்கும். நீரசாதிபதியாக புதன் வருவதால் தங்க வியாபாரம் அதிகரிக்கும். பச்சை நிற பயிர்கள் அதிகம் விளையும். கல்வி கட்டணமும் அதிகரிக்கும். பெட்ரோலிய பொருட்களின் விலை ஏறும். சஸ்யாதிபதியாக குரு பகவான் வருவதால் கடலை மற்றும் மஞ்சள் நிற பொருட்களின் உற்பத்தி அதிகரிக்கும். ரியல் எஸ்டேட் வியாபாரம் வீழ்ச்சி அடையும். இந்திய இராணுவம் பல புதிய ஏவுகணைகளை தயாரிக்க நேரும். ரசாதிபதியாக சனி பகவான் வருவதால் நேர்மையான பல புதிய அதிகாரிகள் பணிகளில் அமருவார்கள். கசப்பு பயிர்களின் விளைச்சல்கள் அதிகரிக்கும். விசுவாவசு வருடத்தில் நடைபெறக்கூடிய கிரகங்களின் பெயர்ச்சிகள். குரு பெயர்ச்சி. குரு பகவான் சித்திரை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி மே மாதத்திற்கு பதினொன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பகல் ஒரு மணி பத்தொன்பது நிமிடத்திற்கு மிருகசீரிஷம் இரண்டாம் பாதம் ரிஷபராசியிலிருந்து மிருகசீரிஷ நட்சத்திரம் மூன்றாம் பாதம் மிதுன ராசியில் பிரவேசிக்கிறார். சனி பெயர்ச்சி. சனி பகவான் மாசி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி மார்ச் மாதத்திற்கு ஆறாம் தேதி ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று வெள்ளிக்கிழமை காலை எட்டு மணி இருபத்தி ஆறு நிமிடத்திற்கு பூரட்டாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதம் கும்பராசியில் இருந்து பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதம் மீன ராசியில் பிரவேசிக்கிறார். ராகு பெயர்ச்சி. ராகு பகவான் சித்திரை மாதம் பதிமூன்றாம் தேதி ஏப்ரல் மாதத்திற்கு இருபத்தி ஆறாம் தேதி சனிக்கிழமை மாலை நான்கு மணி இருபது நிமிடத்திற்கு பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் மாதம் மீன ராசியில் இருந்து பூரட்டாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதம் கும்ப ராசியில் பிரவேசிக்கிறார். கேது பெயர்ச்சி. கேது பகவான் சித்திரை மாதம் பதிமூன்றாம் தேதி ஏப்ரல் மாதத்திற்கு இருபத்தி ஆறாம் தேதி சனிக்கிழமை மாலை நான்கு மணி இருபது நிமிடத்திற்கு உத்திர நட்சத்திரம் இரண்டாம் பாதம் கன்னிராசியில் இருந்து உத்திர நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் சிம்ம ராசியில் பிரவேசிக்கிறார். சூரியன் மேச ராசிக்கு பெயர்ச்சியாகும் நாளை நாம் தமிழ் புத்தாண்டாக கடைபிடிக்கப்பட்டு வருகின்றோம். ஏப்ரல் மாதம் பதிமூன்றாம் தேதி பங்குனி மாதம் முப்பதாம் தேதி இரவு இரண்டு மணி இருபத்தி இரண்டு நிமிடத்திற்கு விஸ்வாவசு தமிழ் வருடம் பிறக்கின்றது. இந்த தமிழ் புத்தாண்டானது கிருஷ்ணபட்ச பிரதமை திதியும் சுவாதி நட்சத்திரமும் அமிர்த யோகமும் கூடிய நாளில் மகர லக்னத்தில் வருடம் பிறக்கின்றது. இங்கு சொல்லப்படுபவை பொது பலன்களே. பொது பலன்களான இவற்றில் தங்களது ஜாதகத்தில் நடைபெற்று வரும் தசாபுத்திக்கு ஏற்ப மாற்றம் நிகழும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள்.